ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்கம் பார்ப்போம். பளபளப்பாக பறக்கும் பறவைகள் ஆற்றில் படபடப்பால் காட்சியின் அழகு மேலும் மேலும் மெருகேறியது. கடலின் திசையிலிருந்து நம் முகத்தில் இதமாக வீசும் மெல்லிய தென்றலால் காற்று லேசாக மணம் வீசுகிறது. நாங்கள் ஒரு சாலையை அடைகிறோம். அங்கு நான் வருத்தத்துடன் ஆற்றை விட்டு வெளியேறுகிறேன். பன்றிக் கூட்டம் நம்மை கடந்து செல்கிறது. அவர்கள் நரைத்த தாழ்ந்த சாதி பெண்ணின் பராமரிப்பில் உள்ளனர். அவர் துரதிருஷ்டவசமாக வழி தவறி வருபவர்களை மூங்கில் குச்சியால் தாக்குகிறார். இறுதியில் எங்களிடம் விடைபெற பிரம்மா திரும்புகிறார். நான் அவரை மீண்டும் பார்க்க அனுமதிக்கப்படுவேன் என்று நம்புகிறேன். அவர் சரி என்று சொல்கிறார். அப்போது நான் அவரிடமிருந்து நான் அவரை பார்க்க வர முடியுமா என்று கேட்க அவரும் சரி என்று சொல்லி அன்று மாலையே வரும்படி அழைக்கிறார். என் பிராமணர் தோழருக்கு மிகுந்த ஆச்சரியம். அந்தி சாயும் வேளையில் பிரம்மாவின் வருகைக்காக சற்று ஆவலுடன் காத்திருக்கிறேன். என் மனதில் பல கேள்விகள் ஒன்றுடன் ஒன்று விழுகின்றன. சுருக்கமாக சுயசரிதை என்னை கவர்ந்தது. அதே சமயம் அவருடைய வித்தியாசமான நடவடிக்கை என்னை குழப்பியது. வேலைக்காரன் அவரை அறிவிக்கும் போது நான் வறண்டாவில் இருந்து செல்லும் சில படிகளில் இறங்கி வரவேற்பின் அடையாளமாக உள்ளங்கைகளை தொட்டு என் கைகளை உயர்த்தி பிடித்து கொள்கிறேன். நான் விரைவில் கற்றுக்கொண்ட இந்த பொதுவான இந்து வாழ்த்தின் குறியீடு மேற்கத்திய மனதுக்கு விசித்திரமாக தோன்றும். ஏனென்றால் என் ஆன்மாவும் உன்னுடைய ஆத்மாவும் ஒன்று. ஒரு ஐரோப்பியரிடமிருந்து அதை பெறுவதில் இந்துக்கள் மகிழ்ச்சியடைகிறார்கள். இது அந்த நிகழ்வின் அபூர்வத்தை வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் இது கைகுலுக்கலுக்கு இந்திய மாற்றாக இல்லை. நான் நட்பு நோக்கத்துடன் ஏற்றுக்கொள்ளப்பட விரும்புகிறேன். எனவே இந்திய பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளை நான் அறிந்தவரை மதிக்க முயற்சிக்கிறேன். நான் பூர்வீகமாக மாறப்போகிறேன் என்று இது அர்த்தப்படுத்துவதில் இல்லை. எனக்கு அத்தகைய நோக்கம் எதுவும் இல்லை. ஆனால் மற்றவர்கள் என்னையும் மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்று நான் நம்புகிறேன். பிரம்மா என்னுடன் பெரிய அறைக்குள் வருகிறார். உடனடியாக தரையில் குறுக்கே உட்கார்ந்து கொள்கிறார். டிவானில் உட்கார மாட்டாயா மொழிபெயர்ப்பாளர் மூலம் அவரிடம் நான் கேட்கிறேன். இது நன்றாக குஷன் மற்றும் மிகவும் வசதியாக இருக்கும். ஆனால் அவர் கடினமான தரையே விரும்புகிறார். மேலும் இந்திய தளங்கள் பலகைகளால் அல்ல, ஓடுகளால் அமைக்கப்பட்டுள்ளன. அவரது வருகைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவர் மௌனமாக ஏற்றுக்கொண்டு உண்ணும் உணவை அவருக்கு வழங்குகிறேன். உணவுக்குப் பிறகு நான் அவரிடம் என்னை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டும் என்று உணர்கிறேன். அது அவருடைய இருப்புக்குள் எனது திடீர் ஊடுருவலை வெளிப்படுத்தும். எனவே இந்தியாவிற்கு என்னை ஈர்த்த சக்திகள் பற்றிய சுருக்கமான பதிவை நான் உள்ளிடுகிறேன். அதன் நெருக்கத்தில் பிரம்மா இதுவரை மறைத்து வைத்திருந்த தனிமையின் அரண்களிலிருந்து வெளிப்பட்டு நட்புடன் என் தோளில் கை வைக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்கள் மேற்கில் இருப்பது கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது. உங்கள் பயணத்தை வீணாக்காதீர்கள், ஏனென்றால் நீங்கள் நிறைய கற்றுக்கொள்வீர்கள். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்னை பொறுத்தவரை அந்த விதி எங்கள் கால்களை அதே இடத்திற்கு கொண்டு வந்து உள்ளது. நீங்கள் எதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களோ, கேட்கிறீர்களோ, என்னுடைய பிரமாணங்கள் என்னை அனுமதிக்கும் வரையில் நான் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் சொல்கிறேன். இது நல்ல அதிர்ஷ்டம் போல் தெரிகிறது. உண்மையில் அவரது யோகா அமைப்பின் தன்மை, அதன் வரலாறு மற்றும் அதன் நோக்கங்கள் பற்றி நான் அவரிடம் கேட்கிறேன். நான் படித்த உடல் கட்டுப்பாடு அமைப்பு எவ்வளவு பழமையானது என்று யார் சொல்ல துணிவார்கள்? இது சிவபெருமானால் கெரண்டா முனிவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்று நமது ரகசிய நூல்கள் அறிவிக்கின்றன. அவரது உதடுகளிலிருந்து அதை மார்த்தியாண்ட முனிவர் கற்றுக்கொண்டார். பின்னர் அதை மற்றவர்களுக்கு கற்பித்தார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.